சப்பாத்தி, பூரி, தோசைக்கு இதை விட பெஸ்ட்டான சைடிஷ் இருக்கவே முடியாதுங்க. உருளைக்கிழங்கு, பட்டாணி இந்த தேங்காயில் ஒரு சில ஸ்பெஷல் மசாலா சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குமோ அதே போல் சூப்பரான ஒரு குருமா ரெசிபி நான் செய்து காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பூரிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, சின்னதாக ஒரு பீஸ் ரெ பட்டையை ரெண்டு மூணாக உடச்சி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு பீஸ் கல்பாசி. கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நம்ம சேர்த்து அந்த பட்டை கிராம்பு சோம்புலாம் லைட்டாக பொரிஞ்ச உடனே இப்போ இதில் மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு வெங்காயத்துடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் கொடுத்துருங்க. வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் லைட்டாக இது போல் வதங்கினோன்னா இப்போ காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாவுடைய காரம் தான். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த நம்ம சேர்த்துருக்க இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பழம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதில் ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்ன சைஸாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். குறைஞ்சது ஒரு ஏழு மணி நேரம், ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் பட்டாணி ஊறணும். காஞ்ச பட்டாணி, பச்சை பட்டாணி தாங்க நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இப்போ இதில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா சிம்பில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. தேங்காய் கூட ஒரு சில பொருள் சேர்த்து அரைக்கணும். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அடுப்பை நல்லா சிம்பில் வச்சுருங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சில் அளவுக்கு, ரெண்டு கீத்து அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கசகசா இல்லாதனால நான் சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்து இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுல ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி அந்த குருமா நல்லா சூப்பராக வரும்.
இப்போ தேவையான அளவு மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்பேன், எனக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் பொட்டுக்கடலை முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காகி வந்துடும். குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வச்சா போதும். ரெண்டு விசில் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் ஃபுல்லாக அடங்கினோடனே இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது போல் ரொம்ப திக்காக இருக்கிறது போல் உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணியை சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. சுடு தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பரான சப்பாத்தி பூரி தோசைக்கு ஏற்ற குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது கல் தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.